வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இதுவரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
இன்னைக்கு நாம குடியிருக்கிறோமே, இந்த வீடு கூட அவருக்கு சொந்தங்கிறத மறந்துட்டியா?
வேண்டாமே, இப்பவே என் கூட வாங்க. நான் மூட்டை தூக்கியாவது உங்களுக்கு இடத்தையும் வாழ்க்கையும் தரேன். வாங்க. நீங்க நினைச்ச மாதிரி அவர் தெய்வம் இல்லை. நல்லவங்க போவேற திரியிற நச்சு பாம்பு. இந்த புனிதமான பணங்களுக்கு மத்தியில இந்த பாவியோட பணம் இருக்கவே கூடாது.
இத்தனை வருஷமா சோறு போட்டவர்,
அது நாம செய்த பாவம்.
அவர் நம்ம வாழ வச்சவர்.
அதனால தான் அந்த ஆளை எச்சரிக்கையோட விட்டுட்டு வந்தேன். உங்க பக்தி உண்மையை மறைக்குது. ஏழை ஆசிரியரோட சம்பளத்தை கொடுக்காம அவங்களை சாகடிக்க கொலையாரண்ண மன்னிப்பா அந்த மோசக்காரங்கிட்டயா? அண்ணே, உங்க காலில் ஆயிரம் தடவை நான் விழ தயாரா இருக்கேன். அவன் காலில் நான் எப்படியுமே விழுவேன். அண்ணே, நீதிக்கு இலக்கணமா நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. உங்க தம்பி நான் அந்த நெறிகட்டவனுக்கு எப்படின்னே தலை வணங்க முடியும்? நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அது நடக்காது. மன்னிச்சிருங்க அண்ணே, என்ன மன்னிச்சிருங்க.
நாங்களும் வரோம் சித்தப்பா.
நாங்களும் வரோம் சித்தப்பா.
ஆஹ், கூடாதுமா. அப்பா அம்மா சொன்னபடி கேட்டு நடக்கணும்.
போகாத சித்தப்பா, போகாத சித்தப்பா.
எங்களை விட்டு போகாத சித்தப்பா.
நான் நீங்க எங்க இருந்தாலும் உங்களை மறக்கவே மாட்டேன். நல்ல பிள்ளைன்னு பேர் வாங்கணுமா, நல்லா படிங்க, அழக்கூடாது.
கொஞ்ச நாளைக்கு தானே எங்க சேரியில இருக்கிறவங்க எல்லாம் உங்களை தெய்வம் மாதிரி கவனிச்சுக்குவாங்க. வாங்கய்யா.
ஏன் பொம்பளை போட்டு அடிச்சிட்டு இருக்க?
தேர்தல் வருதுங்களா?
ஆமா,
ஓட்டு யாருக்கடியே போடுறதுன்னு கேட்டேன்.
நான் சொன்னையா நல்லவங்களா பார்த்து ஓட்டு போடுங்கன்னு சொன்னேன்.
சரிதானே இது?
அதுக்கு இது சொல்லுது, பணம் யார் நிறைய கொடுப்பாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும்.
அப்படி சொல்லுங்க.
பணமா பசியை தீர்க்குமே.
அப்படியா? ஆமா, எலெக்ஷன் எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை வருது?
மூணு வருஷத்துக்கு ஒரு தடவையும் வருது, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவையும் வருது.
பசி எத்தனை வேளை வருது?
ஒரு நாளைக்கு மூணு வேளை வருது.
மூணு வேளை வருதா?
ஆ,
ஆமா, இந்த ஓட்டுக்கு எவ்வளவு பணம் கொடுப்பாங்க?
அஞ்சு கொடுப்பாங்க, பத்து கூட கொடுப்பாங்க.
சரி, பத்து ரூபாய் கொடுக்காங்க வச்சுக்க, எத்தனை வேளை சாப்பாட்டுக்கு அது உதவும்?
ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு ஆகுங்க.
அப்புறம் வருஷம் பூரா என்ன பண்ண போறேன்? பசியை தீக்கிறவங்களுக்காக பத்து ஓட்டு போடுங்க. ஓ, பொம்பளை போட்டு அடிக்காதயா. உன்னை பெற்றவங்களும் பொம்பளை தானே, கொஞ்சம் அன்பா நடந்துக்க.
நல்லா சொன்ன. எங்களுக்கு நல்ல நேரம் பிறந்தாச்சுங்க, அதனாலதான் நீங்க இங்க வந்திருக்கீங்க.
அம்மோ, கடவுளை கும்பிடுறதுக்காக எங்கெங்கயோ தேடிட்டு போறாங்க. ஆனா கடவுள் உண்மையிலேயே உங்க அன்புள்ளத்தை தான் குடிக்கணும்.
எங்களதான் அப்படி யாருமே இல்லைங்களே. அடே அப்பா, எலெக்ஷன்ல நிக்கணும்னா உலக அனுபவம் தெரிஞ்சிருக்கணும், நல்ல வாதாடுற திறமை இருக்கணும்.
அப்ப இது வரப்போற தேர்தல்ல உங்கள யாராவது நின்னுடுங்களேன்.
நீங்க ஒண்ணு, எங்களுக்கு அதெல்லாம் என்னங்க தெரியும்.
எங்களுக்காக நீங்க வெளியே இருந்து எவ்வளவோ பாடுபடுறீங்க, அதையே உள்ளே போய் செய்தா என்னங்க ஐயா?
ஆமையா ஐயா ஐயா வேண்டான்னு சொல்லி விடாதீங்க ஐயா.
நீங்க ஜெயிச்சா தாங்க எங்க துன்பமெல்லாம் தொலைவுங்க.
எதிர்த்து நிக்கிறவங்க பெட்டி எல்லாம் எமிட்டி எமிட்டி ஆக்கி காட்டுறோம். ஆமாங்க ஐயா, எங்க ஓட்டு எல்லாம் உங்களுக்கு தான், நீங்க தான் நிக்கணும்.
I like.